Namma Samugam சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
ரத்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எவ்வளவு தைரியமான மனிதரையும் பயம் கொள்ள செய்துவிடும், எவ்வளவு வைராக்கியமான மனதையும் அசைத்து பார்த்துவிடும், எவ்வளவு கடினமான இதயமாக இருந்தாலும் கனப்பொழுதுல கலங்க செய்துவிடும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை தான் ரத்தம். என்னடா ரத்தம் ரத்தம் சொல்லி பேசுறேன்னு பாத்தீங்களா? ரத்தம் நம்ம உடம்புக்கு எவ்வளவு இன்றியமையாத பொருள்னு சொல்லி நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த ரத்தத்தால ஒரு பாச பிணைப்பு உருவாகி இருக்குன்னா அந்த பாச பிணைப்பை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்காக தான் இந்த பதிவை போடுறோம். அதாவது ஒரு தோழி அவர்கள் அவங்களுடைய இணையதளத்துல அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம்னு சொல்லி அவங்க இணையதளத்துல ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த செய்தியை பத்தி நம்ம என்னன்னு பார்ப்போம். அதாவது இந்த சம்பவம் நடந்தது 80s காலகட்டத்துல. அப்போல்லாம் அந்த இணையதளம், இன்டர்நெட், இமெயில் எல்லாம் கிடையாது, கம்மியாக தான் இருக்கும். அந்த காலத்துல நடந்த ஒரு மனதை நெகிழ்விக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவம் தான். அதாவது மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவுல ஏபி பாசிட்டிவ் ரத்தத்திற்காக எனது தந்தையின் உயிர் காத்து கொண்டிருந்தது. ரத்தம் இருந்தால் மட்டுமே அறுவை சிகிச்சை செய்ய முடியும் என்ற கடினமான சூழ்நிலை. தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் உங்கள் தந்தையின் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. உங்கள் தந்தையின் பிளட் குரூப் ஏபி பாசிட்டிவ் இங்க எங்க ஹாஸ்பிட்டல்ல இல்ல. அதனால எவ்வளவு சீக்கிரம் நீங்க ரத்தத்தை அரேஞ்ச் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உங்க தந்தையின் உயிரை காப்பாற்ற முடியும். அதுக்கப்புறம் தான் அறுவை சிகிச்சை மேற்கொள்ள முடியும். அதனால எவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு ஏபி பாசிட்டிவ் ரத்த வகை கிடைக்குதோ சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி டாக்டர் குண்டை தூக்கி போட்டாங்க. எங்க அப்பாவுக்கு 2 பையன் 2 பொண்ணுன்னு சொல்லி 4 பிள்ளைகள் இருக்கும். நாங்க 4 பிள்ளைகள் இருந்தோம். எங்க அப்பாவை நாங்க எப்படி இறக்க விடுவோம்? எங்க அப்பாவை எப்படியாவது பெரும்பாடுபட்டு காப்பாத்துன்னு சொல்லி நாங்க முடிவு பண்ணி ஹாஸ்பிட்டல் வாசல்ல ரத்தத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எனது அம்மாவும் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்கிற தன்னுடைய கணவன் மடியில உட்கார்ந்துருக்காங்க. எங்க குடும்பத்துல யாருக்குமே ஏபி பாசிட்டிவ் பிளட் வகை இல்லை. எங்க அப்பாவோட குரூப் எங்களுக்கு யாருக்குமே இல்லை. எங்களுக்கு எல்லாம் பி பாசிட்டிவ்ங்கிறதால எங்களுக்கு அந்த ஏபி பாசிட்டிவ் ரத்தம் தேவைப்படுமேன்னு சொல்லி நாங்க அந்த ஹாஸ்பிட்டல் வளாகத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். பிளட்டுக்காக நானும் எங்க அண்ணனும் அலையிறோம். எங்க அக்கா மட்டும் வரல. ஏன் தெரியுமா? எங்க அக்கா சின்ன வயசுல வேற யாரோ ஒருத்தர் லவ் பண்ணி ஊரை விட்டு ஓடிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அதனால எங்க அக்கா இங்க வரமாட்டா. ஏன் தெரியுமா? இங்க வந்தாங்கன்னா எங்க அண்ணனுங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே வேற கம்யூனிட்டி பையனை கல்யாணம் பண்ணிட்டு சொல்லி எங்க அக்கா மேல பயங்கர கோவத்துல எங்க அண்ணனுங்க இருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா எங்க அக்காவை கொன்னே போட்டுருவாங்க. அதுக்கு பயந்துகிட்டு எங்க அக்கா வரல. மறுபடியும் டாக்டர் கூப்பிட்டு, அம்மா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள உங்க அப்பாவுக்கு ஆபரேஷன் பண்ணணும், இல்லைன்னா ஒரு உயிருக்கு ஆபத்தாயிரும், சீக்கிரம் பிளட்டுக்கு ரெடி பண்ணுங்க, நாங்களும் எங்க தரப்புல இருந்து எங்கேயும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், எங்களால ஒன்றும் பண்ண முடியல, உங்க சொந்த பந்தத்துல யாருமே இல்லையாமா அப்படின்னு சொல்லி டாக்டர் ஒரு கட்டத்துல எங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சீக்கிரம் பிளட் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எங்க குடும்பத்துல யாருக்குமே ஏபி பாசிட்டிவ் ரத்த வகை இல்லை, எல்லாருக்கும் பி பாசிட்டிவ் ரத்தம் தான். அதனால பிளட்டுக்கு நாங்க எங்கெங்கேயோ கேட்டு பார்த்தோம். அந்த டைம்ல போனு, இன்டர்நெட் கனெக்ஷன் சொல்லி எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான காலகட்டம் தான் அந்த காலத்துல. அதனால யாரையும் ஈஸியா தொடர்பு கொள்ள முடியல. இந்த காலத்துல பிளட் வேணும்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டா போதும், நூத்துக்கணக்கான பேர் வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்துல மத்தவங்களை தொடர்பு கொள்ற வசதி நிறைய இருக்கு. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லாம நாங்க தவியா தவிச்சு போயிட்டோம். அந்த டைம்ல என் மனசுக்கு ஏதோ ஒரு நெருடலா இருந்துச்சு. நம்ம அந்த ஏபி பாசிட்டிவ் ரத்த வகையை எங்கேயோ பார்த்த போல இருக்கு, ஆனா ஞாபகம் வர மாட்டேன்னு சொல்லி நான் ஒரு ஓரமா உட்காந்து திங்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம்ல அந்த ஹாஸ்பிட்டல்ல பயிற்சி மருத்துவரா போறவங்க கழுத்துல டை கட்டிட்டு போனாங்க. அதை பார்த்த உடனே டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, ஆமா என் அக்காவுக்கு இது போல ஏபி பாசிட்டிவ் ரத்தம் வேணும்னு சொல்லி ஒரு டைம் பார்த்தோமே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துச்சு. ஆனா என் அக்காவை எப்படி தொடர்பு கொள்றது? அவங்க கல்யாணம் ஆயிட்டு வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க ஃபோன் நம்பர் முத கூட என்கிட்ட இருக்கு. ஆனா ஃபோன் பண்ணி வர வச்சா இங்க எங்க அண்ணனுங்க விட மாட்டாங்களேன்னு சொல்லி எனக்கு பயமா இருந்துச்சு. இருந்தாலும் அப்பாவோட உயிரை காப்பாத்தணுமே, அக்காவுக்கு அப்பா மேல ரொம்ப பாசம் அதிகம், அதனால கன்ஃபார்மா வந்துருவாங்கன்னு சொல்லி நான் ஃபோன் போட்டு சொல்லலாம்னு சொல்லி நானும் எங்க அம்மாவும் எங்க அண்ணனுக்கு தெரியாம போயிட்டு ஃபோன் பண்ணணும். எங்க அக்காவுக்கு ஃபோன் போட்டு இது போல அப்பா உயிருக்கு ஆபத்தான கட்டத்துல ஐசியூல இருக்காரு, நீ வாக்கான்னு சொன்ன உடனே எங்க அக்கா பதறி போயிட்டா. எங்க அக்கா அழுக ஆரம்பிச்சிட்டா. இருந்தாலும் எங்க அக்காவுக்கு உயிர் மேல பயம் அதிகமாயிடுச்சு. நாங்க வந்தா அண்ணனுங்க கண்டிப்பா என்னை வெட்டி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி பயப்படும் பொழுது எனக்கு, சீ நீலாம் ஒரு பொண்ணா, அப்பா மேல எவ்வளவு பாசம் இருந்தாரு, ஆனா அதெல்லாம் இப்ப தவிடு புடி ஆக்கிட்டியே, நீ வர வேண்டாம்னு சொல்லி நாங்க கோவமா போனை வச்சுட்டோம். கடைசியா இருந்த நம்பிக்கையும் கைவிட்டு போயிடுச்சு. இனிமே நம்ம அப்பாவை காப்பாற்ற முடியாதா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு துக்கம் தாழாம நானும் எங்க அம்மாவும் ஒரு ஓரமா உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிட்டோம். அப்ப தூரமா ஒரு பெண்ணு வேகமா ஒளியறது எங்க கண்ணுக்கு தெரிஞ்சது. யாருன்னு பார்த்தா அது எங்க அக்கா தான். வேகமா ஓடி வந்தா. வேகமா ஓடி வந்து என்னையும் எங்க அம்மாவையும் கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. அப்பா எப்படிமா இருக்காரு சொல்லி கேட்கவும், அப்பா அப்படிதாம்மா இருக்காரு, ரொம்ப உயிருக்கு ஆபத்தான கட்டத்துல இருக்காரு, அவர் ஐசியூல இருக்காரு, டாக்டர் எல்லாம் ஈவினிங்குள்ள ஆபரேஷன் பண்ணலாம், உங்க அப்பா உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாரு, என்ன பண்றதுன்னு தெரியலம்மா, பிளட் எங்கேயுமே கிடைக்கல. அப்பதான் தங்கச்சி சொன்னா உனக்கு ஏபி பாசிட்டிவ்னு சொல்லி, அதனாலதான் அவங்க ஃபோன் போட்டோம், நீ இந்த ஓரமா வாசாமி, அண்ணன் கண்ணில் பற்ற போறேன்னு சொல்லி. அந்த நிலைமையிலும் எங்க அம்மா எங்க அக்காவை காப்பாத்துற நிலைமையில இருந்தாங்க. எங்க அக்கா இன்னொருத்தர் காதலிச்சு வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அதனால தன் குடும்ப மானம் போயிடுச்சுன்னு சொல்லி எங்க அண்ணனுங்களாம் எங்க அக்காவை எங்க இருந்தா தேடி பிடிச்சி வெட்டணும்னு சொல்லி ரொம்ப தீவிர வெறியா காத்துட்டு இருந்தாங்க. எங்க அக்கா இந்த டைம்ல இங்க வரவும் தனது தாலி கொடி அறுபடு நிலையிலும் தொப்புள் கொடிக்காக எங்க அக்காவை பரிந்து பேசி, நீ ஏன் சாமி இங்க வந்த, நீ வராம இருக்கலாமே, நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணி வர வச்சுட்டேனா அப்படின்னு சொல்லி எங்க அக்கா காலில் விழுந்து எங்க அம்மா அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா பேசுற, ஏன் வந்தேன்னு கேட்கற, அப்பா உயிரோட என் உயிர் முக்கியமா, நான் சொன்னதான் இல்லைன்னு சொல்ல, ஏன்னா எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அதனால உயிர் மேல பயம் இருந்துச்சு. இருந்தாலும் யோசனை பண்ணி பார்த்தேன், அப்பாவோட என் உயிர் என்ன அவ்வளவு பிரமாதமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடி வந்துட்டேன். தயவு செஞ்சு விடுமா, நான் அப்பாவுக்கு பிளட் தரணும்னு சொல்லி எங்க அக்கா டாக்டர் நோக்கி போயிட்டு இருந்தா. அந்த டைம்ல எங்க அண்ணன்லாம் எங்க அக்காவை பார்த்துட்டாங்க. ஏய் இவ எதுக்கு இங்க வந்தா அப்படின்னு சொல்லி எங்க அக்காவை அடிக்கிறதுக்கு ஓடினாங்க. எங்க அக்கா பயந்து போயிட்டு, அண்ணா பிளீஸ் என்னை அடிக்காதீங்க, தயவு செஞ்சு என்னை உள்ள விடுங்க, நான் போய் அப்பாவுக்கு பிளட் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்க அண்ணனோட காலில் விழுந்து கதற ஆரம்பிச்சிட்டா. அதெல்லாம் முடியாதுடி, நீ ரத்தம் கொடுத்தா எங்க அப்பா பொழைக்கணும்னு அவசியம் இல்லை, எங்க அப்பாவுக்கு ரத்தம் கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லைன்னா சாகட்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்க அண்ணனும் கதறி கதறி அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. எங்க அப்பா எங்க குடும்பத்தில் உள்ள அனைத்து பேரும் மேலையும் ரொம்ப பாசமா இருப்பாரு. அதனால தீவிர வெறியா இருந்து அவளை கொல்லணும்னு சொல்லி எங்க அண்ணன் தீவிரமா தேடிட்டு இருந்தாரு. ஆனா அவர் நேர்ல வரும்பொழுது ரத்தம் கொடுக்க வந்துட்டாருன்னு சொல்லி கோவப்பட்டாலும் ஒரு கட்டத்துல அப்பாவை காப்பாற்ற முடியாம போயிடுமோன்னு சொல்லி அவர் மனசுக்குள்ள அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. எங்க அண்ணனுங்களாம் எங்க அக்காவை ரத்தம் கொடுக்க விடாம தடுத்துட்டு இருக்கும் பொழுது, என்னங்க பேசுறீங்க நீங்க, அவ்வளவு உங்க அப்பாவோட ரத்தம் தானே, முதல்ல உங்களுக்கு பயந்து வரமாட்டேன்னு தான் சொன்னான், ஆனா நான் ஒரு முடிவுல தான் இங்க வந்திருக்கேன், வெட்டுனா என்னையும் சேர்த்து வெட்டுங்க அப்படின்னு சொல்லி எங்க அக்காவோட கணவர் அங்கிருந்து வந்தாரு. உங்க அப்பாவோட உயிரை விட எங்க காதல் ஒண்ணு மேலானது கிடையாது, கண்டிப்பா வெட்டினா எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வெட்டுங்கன்னு சொல்லி பின்னாடி இருந்து எங்க அக்கா வீட்டுக்காரரும் வந்தாரு. என் பொண்டாட்டிய உங்க அப்பாவுக்கு ரத்தம் கொடுக்க விடுங்க, என் மாமனார் உயிரை காப்பாத்த விடுங்கன்னு சொல்லி என் அண்ணனோட காலில் விழுந்து அவரும் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு.
உங்களோட கோபம் எல்லாம் என்ன, உங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டு தானே, அதனால இப்பவே உங்க தங்கச்சி இங்கேயே விட்டு போறேன், உங்க சமாதானம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான், அது பெரிய தப்பு தான், ஆனா காலம் முழுக்க குற்றவாளியா எங்களை அள வச்சிடாதீங்க, தயவு செஞ்சு அவளை ரத்தம் கொடுக்க விடுங்கன்னு சொல்லி எங்க அண்ணனோட காலில் விழுந்து எங்க அக்காவோட வீட்டுக்காரரு கதற ஆரம்பிச்சிட்டாரு. உங்க அப்பாவின் உயிரை விட எங்க காதல் ஒன்றும் பெருசு இல்லை என்று சொன்ன பொழுது நாங்கள் பேச்சற்று மூச்சற்று நின்று போனோம். அதன் பின் எங்க அண்ணனுங்க ஒரு வார்த்தை கூட பேசல, அவளுக்கு வழி விட்டு ஓரமா நின்னுட்டாங்க. நானும் எங்க அக்கா மேல பயங்கர கோபமா இருந்தேன். இப்படி வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு நம்ம குடும்ப மானத்தை வாங்கிட்டாலேன்னு சொல்லி அவன் மேல பயங்கர கடுப்பா இருந்தேன். ஆனா இன்னைக்கு எங்க மாமா சொன்ன ஒரு வார்த்தையால எங்க அக்கா மேல உள்ள கோபமும் எங்க மாமா மேல உள்ள கோபமும் போயிடுச்சு. உங்க அப்பாவோட உயிரை விட எங்க காதல் ஒன்றும் பெருசு இல்லை, அதனால என் பொண்டாட்டி உங்க அப்பாவுக்கு ரத்தம் கொடுத்த பிறகு எங்களை வெட்டி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி எங்க மாமா சொல்லும் பொழுது அவர் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை அவர் மேல எங்க ஒட்டுமொத்த குடும்பமும் இருந்த கோபத்தை பொசுக்கிடுச்சு. அதுக்கப்புறம் எங்க குடும்பத்தில் உள்ள அனைவரும் அவரை எங்க வீட்டு மாப்பிள்ளையை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு தோழி அவர்கள் இக்கட்டான சூழ்நிலையில ரத்தம் கொடுக்க வரும்போது ஒரு மிகப்பெரிய பகைமை வந்து அங்க வேரோடு அருந்து போச்சுன்னு சொல்லி பெருமையாக அவங்க இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க. பொதுவா காதல்ங்கிறது ஒரு உன்னதமான படைப்புங்க. கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு உன்னதமான படைப்பு. அந்த காதலை நம்ம எந்த இடத்துல செலுத்துறோமோ அந்த இடத்துல மிகப்பெரிய பகையா இருந்தாலும் அது மறைஞ்சு போயிடுங்கிறதுக்கு சிறந்த உதாரணமா இந்த செய்தி அமைஞ்சிருக்கு.
இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு கூட ஒரு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்கள் போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
மனதை நெகிழ வைக்கக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகளை தினம் தினம் தெரிந்து கொள்ள namma samugam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.